இப்படி உங்கள் வீட்டில் பூனை சேட்டை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு உட்கார விடுதா? ஆ, உட்கார விடுதா? ஆ, வரும் பாருங்க, வந்து என்ன பண்ணுதுன்னு பாருங்க. முன்னாடி ரொம்ப தான் பாசம். சேட்டையை பாருங்க. ம், கையை பிடிச்சி கடிக்கிறது பார்த்தீங்களா? ம், என்ன உங்கள் வீட்டு பூனைங்கள்லாம் இப்படியா பண்ணுது? எவ்வளோ சேட்டை பண்ணுது பாருங்க. அப்படியே அவன் தாய் பூனைகிட்ட கொஞ்சிற மாதிரி பண்ணும். அவ்வளோ பாசம் நம்ம மேலே. பாசம் இருக்கிறவங்க கிட்ட தான் பூனைக்குட்டி இப்படி நெருக்கமாக இருக்கும். இது எப்படி பார்த்து பார்த்து கடிக்குது பாருங்க. விரல சுண்டு விரலை கடிக்கலாமா, சதையை கடிக்கலாமா? ம் ம் உன் கையை கடி, இந்தா. ஏ, உன் கையை கடி. ஏய், ஏற்கனவே பரண்டி பரண்டி காயமாத்தே இருக்கு. பாருங்க என்ன பண்ணுதுன்னு. கண்ணை தொட பாரு. அழகு அழகு அழகு. எப்படி விளையாடுது பாருங்க, சலிக்காம. ஒரு பயம் இருக்கா உனக்கு? பயம் இருக்கா? பயம் இருக்கா? பயம் இருக்கா? இல்லை, கொஞ்சம் கூட பயம் இல்லை.
டெஸ்ட் பண்ணுறியா எங்கெங்கே கடிச்சா நல்லா இருக்கும்னு, சாஃப்டாக இருக்குன்னு? ம் போஸ் கொடுக்குறது பார். விடு என் கையை. எப்படி நெயில்ஸ் பார்த்தீங்களா?